சூ மந்திரகாளி, இனிமேல் வரப்போற மேட்ச்ல எஸ்ஆர்எச், சிஎஸ்கே, லக்னோ இவங்க எல்லாம் தோக்கணும், தோத்தாதான் நம்ம பிளே ஆஃப்க்கு போக முடியும். இப்படிதாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து மந்திரம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆர்சிபியோட பிளே ஆஃப் சினாரியோ பத்தி தான் வந்து பார்க்க போறோம். உண்மையிலே இந்த ஐபிஎல் சீசன்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆர்சிபி சொதப்புனாலும் செகண்ட் ஹாஃப்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாங்களும் பிளே ஆஃப் காண்டி போட்டி போடுவோம்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கண்டினியூஸா நாலு மேட்ச் வந்து ஜெயிச்சு இப்ப ஆர்சிபி பத்து பாயிண்ட்ல வந்திருக்காங்க. இனி ஆர்சிபிக்கு ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு. அந்த ரெண்டு மேட்சை வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினாலு பாயிண்ட் வந்துருவாங்க. அப்ப அவங்களும் வந்து பிளே ஆஃப் வந்து போட்டி போடுவாங்க. ஆனா இப்ப ஆர்சிபிக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்க பதினாலு பாயிண்ட் எடுத்தா வந்து அவங்க வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியாது. இவங்க ஜெயிக்கிறது மட்டும் இல்லாம மத்த மத்த டீமும் இவங்களுக்கு தகுந்தாப்புல வந்து தோக்கணும். அந்த மாதிரி தோத்தா மட்டும்தான் ஆர்சிபினால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அந்த வகையில வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி என்ன நினைப்பாங்கன்னா, எஸ்ஆர்எச், சிஎஸ்கே, லக்னோ இந்த மூணு டீமும் நமக்கு தகுந்தாப்புல தோத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து பிளே ஆஃப் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ்ல இருக்கிற கேகேஆர், ராஜஸ்தான் இவங்களை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி பதினாறு பாயிண்ட் வந்து எடுத்துட்டாங்க, ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப் வந்து போயிட்டாங்க. ஸோ மீதி இருக்கிற மூணு டீமோட தோல்விகள் தான் ஆர்சிபியோட பிளே ஆஃப் சினாரியோ வந்து நிர்ணயம் பண்ணும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு இனி ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு. அந்த ரெண்டு மேட்சையுமே எஸ்ஆர்ஹெச் வந்து தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபியோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து அதிகமாயிரும். அதே மாதிரி சிஎஸ்கே வந்து இனி அடுத்து வரப்போற ரெண்டு மேட்ச்ல வந்து ஒரு மேட்ச் வந்து தோத்தா கூட ஆர்சிபியோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து அதிகமாகும். அதே மாதிரி லக்னோவும் வந்து ஒரு மேட்ச் தோத்தாங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகமா வந்திருக்கும். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா இந்த மூணுமே எப்படிப்பா ஒன்னா நடக்கும், அந்த மாதிரி நடந்தா மட்டும்தானே ஆர்சிபினால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும், இந்த மூணும் நடக்குமா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இந்த மூணுமே நடக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இந்த மூணுல வந்து ரெண்டு நடந்தா கூட ஆர்சிபி ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில எஸ்ஆர்ஹெச்லாம் வந்து ஆர்சிபியோட கனவை நினைவாக்கவே முடியாதுங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து இனி ரெண்டு மேட்சுமே அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப எஸ்ஆர்ஹெச் வந்து லக்னோ கூட விளையாடும் போதெல்லாம் மரண அடி அடிச்சிட்டாங்க, பயங்கரமான ஃபார்முக்கு வந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல அடுத்த ரெண்டு மேட்ச் தோக்குறதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத விஷயம். எப்படியும் கண்டிப்பா ஒரு மேட்சாவது வந்து ஜெயிச்சிருவாங்க. ஸோ இப்படிலாம் வந்து இருக்கிறனால எஸ்ஆர்ஹெச் வந்து ஆர்சிபிக்கு தகுந்தாப்புல வந்து தோக்க வந்து முடியாது. இப்ப அடுத்து சிஎஸ்கே லக்னோ வேணா ஆர்சிபிக்கு தகுந்தாப்புல ஒரு மேட்ச் வந்து தோக்க வந்து வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு சிஎஸ்கே வந்து நம்ம குஜராத் கூட வந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது வின் பண்ணிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். ராஜஸ்தான் வந்து பயங்கரமான டீமா வந்திருக்காங்க. அவங்கள வீழ்த்துறது அப்படின்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான காரியம். ஒருவேளை சிஎஸ்கே மட்டும் ராஜஸ்தான் கிட்ட தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து C S K versus R C B match வந்து ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்து மாறிடுங்க. எப்படியாவது வந்து அந்த மேட்ச்ல வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு டீமுமே பயங்கரமா வந்து போட்டி போட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஆர்சிபி மேட்ச் வரைக்கும்லாம் இழுக்க கூடாதுப்பா, எப்படியாவது குஜராத் கூட இன்னைக்கு மேட்சை ஜெயிக்கிறோமா, அடுத்து ராஜஸ்தான் கூட ஜெயிக்கிறோமான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும், இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத ப்ரெஷர் ஆயிரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து லக்னோவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ லக்னோ வந்து ஒரு மோசமான ஃபார்ம்ல தான் வந்திருக்காங்க. அடுத்து டெல்லி கூட ஒரு மேட்ச் வந்து லக்னோ தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபி வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிருவாங்க. எப்படியாவது வந்து நம்ம வந்து பிளே ஆஃப் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி லக்னோவோட தோல்வியை வந்து எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து எஸ்ஆர்எச், சிஎஸ்கே, லக்னோலாம் வந்து எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, தோல்வியை வந்து தழுவி ஆர்சிபிக்கு ஹெல்ப் பண்றாங்களா இல்லையா அப்படின்ற வந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் நமக்கு தேவையா பஸ், நாலு மேட்ச் எப்படி ஜெயிச்சிங்க, அது மாதிரி வந்து இந்த ஐபிஎல் சீசன்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல ஒரு பவுலிங்கை போட்டு ஒரு ரெண்டு மேட்ச் வந்து ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் நம்ம மற்றவங்களோட தயவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்ன? நம்ம பாட்டுக்கு எட்டு மேட்ச் ஜெயிச்சோமா, பதினாறு பாயிண்ட் எடுத்தோமா, பிளே ஆஃப்க்கு போனோமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம்ல. ஏன்பா கடைசி நேரத்துல இந்த மாதிரி ப்ரெஷர் ஆக்கி விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபியோட பிளே ஆஃப் சினாரியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.